Hi guys, welcome to our academy. So R R B railway exams S S C exams நம்ம நிறைய படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி படிச்சுக்கிட்டு இருக்க விஷயத்துல நம்ம ரீசனிங் தான் கத்துட்டு இருக்கோம். ஸோ ரீசனிங் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா ஒரு ஸ்கோரிங் ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே ஃபர்ஸ்ட் பொசிஷன் வந்து ரீசனிங். ஸோ அடுத்தது தான் அடுத்தடுத்த சப்ஜெக்ட்ஸ்ல வந்து நீங்க எந்த அளவுக்கு டேலண்டா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு மூவ் ஆன் பண்ணி நீங்க கொஸ்டின்ஸ் வந்து கேதர் பண்ணி போயிட்டே இருக்கலாம். ஸோ ஒரு நிறைய கொஸ்டின்ஸ் வந்து ஈஸியா அட்டன் பண்ணிட்டு ஒரு நல்ல மார்க்கை வந்து ஸ்கோர் பண்ணி உங்களுடைய ஸ்கோரை வந்து லெவல் இன்க்ரீஸ் பண்ணி வைக்கும் இந்த இந்த டாபிக், இந்த சப்ஜெக்டே ரீசனிங். ஸோ மற்றதுலாம் வந்து டாக்டிக்ஸா பயன்படுத்தி நீ இந்த கட் ஆஃப் ரேஞ்ச்குள்ள என்ன பண்ணலாம், உள்ள வந்துடலாம். ஓகேவா? ஸோ நம்ம அதுல எல்லா கொஸ்டின்ஸுமே இப்போ த்ரூ அவுட்டா எடுத்து தான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு மேபி எனக்கு டாபிக் வைஸ் போடுங்க அப்படின்னு சொன்னாலும் நாங்கள் போடுவதற்கு ரெடியாக இருக்கிறோம். ஆனால் அது உங்களுடைய விருப்பத்தையும் உங்களுடைய ஃபாலோவர்ஸிங்கும் பொறுத்து தான் இருக்கும். நீங்க நல்லா ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா இது பண்ணலாம். ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்காக பிசி டெஸ்ட் பேட்சஸ் போயிட்டு இருக்கு. ஆர்பிஎஃப் பிசியும் சரி, ஆர்பிஎஃப் எஸ்ஐயும் சரி, ரெண்டு டெஸ்ட் பேட்சஸ்மே போயிட்டு இருக்கு. ஸோ இந்த ரெண்டு டெஸ்ட் பேட்ச்லயும் சேரணும்னு விருப்பம் உள்ள நபர்கள் வந்து கொடுக்கக்கூடிய லிங்கை வந்து பயன்படுத்தி நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு இந்த railway எக்ஸாம்ஸ்குள்ள போறதுக்கு. ஏன்னா நீ படிக்கிறது என்னைக்குமே வீணாகாது. ஸோ இந்த ஆர்பிஎஃப் எஸ்ஐ நல்லா ட்ரை பண்ணுங்க. இதுக்கு அடுத்ததுமே குரூப் டி வரப்போது, என்டிபிசி வரப்போது. ஸோ எல்லாமே உனக்கான ஓப்பனிங்ஸ் தான் வரிசை கட்டி இருக்கு. கூடிய சீக்கிரத்தில் ஒரு railway அதிகாரி அவனை மாத்தணும்னா நீ எதனா உனதுல ஜாயின் பண்ணிட்டு அழகா ஜாயின் ஆயிடுவ. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம டைம் வேஸ்ட் பண்ணா வீடியோக்குள்ள போயிடலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் கொஸ்டினே ஆட் மேன் அவுட் கிளாசிபிகேஷன்ல தான் வச்சிருக்கேன். சோ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுப்போம்னு சொல்லிட்டு எண்கள் கொடுத்திருக்காங்க. இதுல வந்து நம்ம நிறைய வேர்ட்ஸ் கொடுப்பாங்க, பெரும்பாலும் நம்பர்ஸ் கொடுப்பாங்க. நம்பர்ஸ்ல உங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லாஜிக்ஸ் வந்து கையெடுத்து ஆளுவாங்க. சோ இப்போ நமக்கு இங்க என்ன கையெடுத்திருக்காங்க அந்த நம்பர் லாஜிக்ஸ்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொடுத்திருக்கிற நம்பரை பார்க்கும்போது எல்லாமே ஒரு மூணு டிஜிட் நம்பர். இந்த மாதிரி மூணு டிஜிட் நம்பர், நாலு டிஜிட் நம்பர் வந்தாலும் பயப்படாதீங்க. ஏன்னா அதுதான் ஈஸியா லாஜிக். இந்த ரெண்டு டிஜிட் நம்பர்லாம் வந்தா தான் கன்ஃபியூசிங்கா அந்த டேபிள்ஸ் வச்சுலாம் லாஜிக்ஸ் வச்சிருப்பாங்க. இது வந்து பெருசா வகுத்தல் பெருக்கல் அந்த மாதிரி கணக்கெல்லாம் இல்ல, சிம்பிளா உள்ளக்குள்ளே ஒரு வேலை இருக்கு பாருங்க என்னன்னு. இப்ப இந்த அஞ்சு இருக்கா, இங்க மூணு இருக்கா, அஞ்சு மூணு, அஞ்சுல மூணு போச்சுன்னா ரெண்டு. அப்ப கடைசி நம்பர் என்னது, அந்த மைனஸ் பண்ணி, அப்ப முதல் ரெண்டு நம்பரை மைனஸ் பண்ணி தான் மூணாவது நம்பர் உருவாயிருக்கு. இங்க பாருங்க, நாலுல ஒண்ணு போச்சுன்னா மூணு. அப்ப இதே பேட்டர்ன்ல தான் இதுவும் ஃபாலோ ஆகுது. இங்க பாருங்க, ஒண்ணுல ஒண்ணு போனா ஜீரோன்னு வந்திருக்கணும். ஆனா இங்க என்ன இருக்கு, மூணாவது டிஜிட் ஒண்ணு. அப்ப இதுதான் தப்பு. இங்க பாருங்க, அஞ்சுல நாலு போச்சுன்னா ஒண்ணு. அப்ப இதுவும் அதே பேட்டர்ன். அப்ப இவங்க மூணு பேருமே ஒரே மாதிரி பேட்டர்ன்ல இருக்காங்க. இவர் மட்டும் தான் தப்பா இருக்காரு. அப்ப இவர் தான் அந்த கருப்பாடு ஆட் மேன் அவுட். நான் ட்ரிபிள் ஒன் கண்டுபிடிச்சிட்டேன். ஓகேவா? ரெண்டாவது கேள்வி போறேன். ரெண்டாவது கேள்வி வந்து பாத்தீங்கன்னா விடுபட்டதை கண்டுபிடிக்க. இந்த மாதிரி இல்லாம கொஸ்டின் RRB க்கு எல்லாம் வைப்பாங்க. RRB, ஆர்பிஎஃப் எக்ஸாம்ஸ் எல்லாத்துக்குமே. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நங்கா பார்பத், கஞ்சன்ஜங்கா, மவுண்ட் காட்வின் ஆஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கு. அதாவது நங்கா பார்பத், கஞ்சன்ஜங்கா, காட்வின் ஆஸ்டின். காட்வின் ஆஸ்டின்ன்றது என்ன, கே டூ. சோ அடுத்தது கஞ்சன்ஜங்கா என்பது சிக்கிம்ல உள்ள ஒரு மலை. இது வந்து லைனா கொடுத்திருக்காங்க. அப்ப இந்த விடுபட்ட இடத்துல இங்க என்ன மலை வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்னமா மலை வரணும் எல்லாருக்குமே தெரியும். காட்வின் ஆஸ்டின் என்பது உலகத்தின் தலை சிறந்த, அதாவது இரண்டாவது பெரிய சிகரம். அதற்கு அடுத்த சிகரம் எதுன்னு பாத்தீங்கன்னா கஞ்சன்ஜங்கா, அதுக்கு அடுத்தது நங்கா பர்பத். அப்ப ஃபர்ஸ்ட் பொசிஷன்ல இருக்கிறவர் தான் இங்க வந்திருக்கணும் விடுபட்ட இடத்துல. அப்ப ஃபர்ஸ்ட் பொசிஷன் யாரு? Mount Everest. அப்ப எவரெஸ்ட் மலை தான் வந்து அங்க வந்திருக்கணும். சோ அது ஃபர்ஸ்ட், அடுத்தது காட்வின் ஆஸ்டின், அடுத்தது கஞ்சன்ஜங்கா, அதுக்கு அடுத்தது என்ன? நங்கா பர்பத். சோ இந்த ஆர்டர்ல தான் வந்திருக்கணும் அந்த கொஸ்டின். ஓகேவா? சோ அடுத்தது இங்க விடுபட்ட சீரியஸ் வந்து கண்டுபிடிக்க சொல்றாங்க. இந்த நடுவுல ஒரு லெட்டர் விடுபட்டு இருக்கு. சோ கண்டிப்பா இதுக்கு லாஜிக்ஸ் வந்து ஏபிசிடி குள்ளவே இருக்கும். நீங்க அலசி ஆராய்ஞ்சா கிடைச்சிடலாம். இப்ப ஜிஹெச்ஐ ன்னு எழுதியிருக்காங்களா, இங்க கொஸ்டின் மார்க், இங்க டியூவி, திருப்பியும் பிசிடி. எழுதப்பட்ட அந்த மூன்று லெட்டர், அந்த மூன்று எழுத்து எழுதியிருக்காங்க பாரு. அதை பாத்தீங்கன்னா ஏபிசிடில அது தொடர்ச்சியா வர்றது. பிசிடி, டியூவி, ஜிஹெச்ஐ எல்லாமே தொடர்ந்து வர்றதுதான். அப்போ இந்த ரெண்டு லெட்டருக்கும் நடுவுல என்ன கேப் இருக்குது, விக்கும் பிக்கும் நடுவுல அப்படின்னு பாத்தீங்கன்னா W X Y Z A, அஞ்சு லெட்டர் கேப் இருக்கு. அப்போ இங்க இருந்து அடுத்த லெட்டர் வர்றதுக்கும் அஞ்சு லெட்டர் கேப் இருக்கலாம், இங்க இருந்து அடுத்த லெட்டர் வர்றதுக்கும் அஞ்சு லெட்டர் கேப் இருந்திருக்கலாம். அஞ்சு லெட்டர் தான் இருந்திருக்கணும்னு அவசியம் இல்ல, சொல்றதை கேட்டுக்கோங்க. ஏன்னா ஐ வந்து ஒன்பதாவது லெட்டர், டி இருபதாவது லெட்டர், பத்து லெட்டர் கேப் இருந்தா ஒன்பதுக்கு இருபதுக்குமே பத்து லெட்டர் கேப் விட்டா ஒரே லெட்டர் தாங்க நடுவுல இருக்கு, அப்ப முடிஞ்சிடும். அதனால வந்து அவன் அஞ்சு லெட்டர் தான் கேப் விட்டுருக்கணும்னு அவசியம் இல்லை. மேபி இங்க என்ன பண்ணிருக்கலாம், மூணு லெட்டர் கேப் விட்டுட்டு இங்க நாலு லெட்டர் கேப் விட்டுட்டு அடுத்ததுக்கு அஞ்சு லெட்டர் கேப் விட்டுருக்கலாம். இப்படியும் பண்ணிருக்கலாம். சோ நம்ம ட்ரை பண்ணிடுவோம். இங்க வர்றதை ஃபர்ஸ்ட் மூணு லெட்டர் கேப் விட்டு ட்ரை பண்ணுவோம். ஐக்கு அடுத்து மூணு லெட்டர் விடுங்க, ஜே கே எல், மூணு லெட்டர் விட்டா இங்க என்ன வரலாம், எம் என் ஓ வரலாம். எம் என் ஓ ஆப்ஷன்ல இருக்கானா இருக்கு, A option right. M one ஓக்கு அடுத்தது நாலு லெட்டர் கேப் விட்டு ட்ரை பண்ணுங்க, P Q R S, நாலு லெட்டர் விட்டா டி வந்துரும். அவ்வளவுதாங்க. அப்ப நம்ம கண்டுபிடிச்ச logic correct, M one O. அப்ப ஃபர்ஸ்ட் ரெண்டுத்துக்குமே மூணு லெட்டர் விட்டுருக்காங்க, அடுத்த ரெண்டுத்துக்குமே நாலு லெட்டர் விட்டுருக்காங்க, அதுக்கு அடுத்த ரெண்டுத்துக்குமே அஞ்சு லெட்டர் விட்டுருக்காங்க. ஓகேங்களா? சோ அடுத்தது ஃபோர்த் கொஸ்டின், விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்கவும் சொல்லிட்டு ஒரு சீரிஸ் கொடுத்திருக்காங்க, ரெண்டு மூணு ஏழு பதினாறு அப்படின்னு சொல்லிட்டு. சோ எழுதிருங்க ஃபர்ஸ்ட், ரெண்டு மூணு ஏழு பதினாறு கேள்விக்குறி. சோ இந்த ரெண்டுல இருந்து மூணு எவ்வளவு கேப் இருக்கு, ஒரு நம்பர் கேப் இருக்கு. அடுத்தது மூணுல இருந்து ஏழு நாலு நம்பர் கேப் இருக்கு. ஏழுல இருந்து பதினாறு ஒன்பது நம்பர் கேப் இருக்கு. ஓகேவா? அடுத்தது அதாவது ஒன்னு ஆட் பண்ணா மூணு, நாலு ஆட் பண்ணா ஏழு, ஒன்பது ஆட் பண்ணா பதினாறுன்னு வந்திருக்கு. அப்ப அடுத்த வித்தியாசம் என்ன வரும் அப்படின்னு நீங்க யோசிக்கிறதுக்கு முன்னாடி இங்க ஏன் plus one plus four plus ஒன்பதுன்னு எடுத்துட்டு வந்தாங்கன்னா, ஒண்ணுன்றது ஒன்னோட ஸ்கொயர், நாலுன்றது ரெண்டோட ஸ்கொயர், ஒன்பதுன்றது மூணோட ஸ்கொயர். அப்ப கண்டிப்பா அடுத்த வித்தியாசம் நாலோட ஸ்கொயரா இருக்கணும். நாலோட ஸ்கொயர் எதுனா பதினாறு. அப்ப பதினாறோட பதினாறு ஆட் பண்ணா முப்பத்தி ரெண்டு. சோ விடை வந்து சி ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய தேர்ட்டி டூ. ஓகேவா? சரியா போச்சா? அடுத்தது அஞ்சாவது கேள்வி, இது மாதிரி சரியான இணையை பொறுத்துக அப்படின்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுக்கவும் சொல்லிட்டு அனாலஜி கொஸ்டின் கேட்பாங்க, ஒத்தத்தன்மை. So select the related letters. நம்ம இன்னைக்கு நிறைய டாபிக்ஸ் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் பார்த்து எல்லாத்துக்கான லாஜிக்ஸ் தான் தெரிஞ்சுக்க போறோம். அதனால கூட சேர்ந்து கவனிங்க. இப்போ வந்து ஐஜேகேவை என்னன்னு சொல்றாங்க, ஆர்கியூபின்னு சொல்றாங்க. ஏபிசிடில ஏ முன்னாடி இருந்து எண்ணும் போது ஐ ஒன்பதாவது லெட்டர்னா பின்னாடி இருந்து எண்ணும் போது ஆர் தான் ஒன்பதாவது லெட்டரா இருக்கும். புரியுதாமா சொல்றது? பின்னாடி இருந்து எண்ணும் போது எதுதான் ஒன்பதாவது லெட்டர்? ஆர் தான் ஒன்பதாவது லெட்டர். அப்ப இது எதிர் எதிர் எழுத்துக்கள் ஜோடி. ஏபிசிடியை பதிமூணு ஜோடியா பிரிப்பாங்க. ஏவுல ஆரம்பிச்சு எம் வரையும் ஒரு ஜோடி, அதுல என்ல ஆரம்பிச்சு ஜட்டு முடியிற ஒரு ஜோடி. நான் ஏபிசி எழுதும் போதே இப்படிதான் எழுதி காமிச்சிருப்பேன், இந்த மாதிரி எழுதி காமிச்சிருப்போம். ஏக்கு ஜட்டு ஜோடி, எம்முக்கு என் ஜோடி, எம்முக்கு முன்னாடி லெட்டர் யாரு? எல், எல்லுக்கு ஓ ஜோடி. அந்த மாதிரி ஜோடிகளை பிரிச்சிருக்கும் பதிமூணு ஜோடியா. சோ அந்த மாதிரி ஜோடியா பிரிக்கும் பொழுது இது அந்த மெத்தட்ல தான் எழுதியிருக்காங்க. இவங்க ஐ ஏன் ஆறுன்னு எழுதணும்? ஐயினுடைய எதிரெழுத்து என்ன? ஆர். ஜேவை ஏன் கியூன்னு எழுதணும்? ஜேவினுடைய எதிரெழுத்து கியூ. கேவை ஏன் பின்னு எழுதணும்? கேவினுடைய எதிரெழுத்து பி. அதே போல டியூவிய மாத்தி எழுதுங்கன்னு சொல்றாங்க. டி யூ வி, டி எதிரெழுத்து ஜி, யூவினுடைய எதிரெழுத்து எஃப், வியினுடைய எதிரெழுத்து இ. அப்ப ஜிஎஃப்இ ன்னு வரக்கூடிய சி ஆப்ஷன் தான் கரெக்டா இருக்கும். சோ இதை நீங்க பாருங்க, ஏபிசி எழுதுறதை வச்சு பாத்தீங்கன்னாலே கரெக்டா அந்த பதிமூணு லெட்டர் பிரிச்சீங்கனாலே இந்த லாஜிக்கை ஈஸியா பிரேக் பண்ணிடலாம். அதுக்காக தான் நான் அந்த மாதிரி எழுத சொன்னதே. அடுத்தது select the odd word from the given alternatives. பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்கவும் சொல்றாங்க. சகோதரி சிஸ்டர், நெஃப்யூ மருமகன், டாட்டர் மகள், ஆண்ட் அத்தை அப்படின்னு சொல்றாங்க. யார் இதுல தவறு அப்படின்னு பாத்தீங்கன்னா நெஃப்யூ மருமகன் தான் தவறு. ஏன் தவறு அப்படின்னு பாத்தீங்கன்னா மற்ற உறவினர்கள் எல்லாருமே பெண் உறவினர்களை சேர்ந்தவங்க, இவர் மட்டும் தான் என்ன உறவினர்? ஆண் உறவினர். சோ அதனால வந்து அதனால அதை தவறுன்னு வெளியேற்றுறேன். அடுத்தது திருப்பியும் பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லிட்டு நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. சோ நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்களேன்னு கவலைப்படாதீங்க. சோ என்ன மாதிரியான நம்பர்ஸ் இருக்குன்னு பாருங்க. இதுக்கு ரெண்டு லாஜிக் இருக்கு, ரெண்டு விதம் இருக்கு. ஒன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இது நாலால் அடிபடும், இது நாலால் அடிபடும், இதுவும் நாலால் அடிபடும். ஆனா இந்த நம்பர் வந்து போரால டிவைட் ஆகாது. அப்ப இவங்க எல்லாம் போரால டிவைட் ஆகிறதுனால அவங்க எல்லாம் லீப் இயர் சொல்லலாமா? லீப் இயர்னாலே என்னமா? Divided by four and also divided by four hundred இப்படி சொல்லலாம். ஓகேவா? இது எல்லாமே செஞ்சுரிஸ், அதாவது நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய ஆண்டு. ரெண்டாயிரம் என்பது ஒரு நூறாண்டு, ரெண்டாயிரத்தி நூறு ஒரு நூறாண்டு, ரெண்டாயிரத்தி இருநூறு ஒரு நூறாண்டு, ரெண்டாயிரத்தி நானூறு ஒரு நூறாண்டு, அப்படி வரும்ல. அப்படி இதெல்லாம் ஒரு ஒரு நூற்றாண்டுகள். அந்த நூற்றாண்டுகளின் அடிப்படையில நூற்றாண்டு என்றால் நாலாலையும் வகுப்படணும், நானூறாலையும் வகுப்படணும். இப்ப இந்த நம்பர் நாலாலையும் வகுப்படும், நானூறாலையும் வகுப்படும். அப்ப லீப் இயர் கான்செப்ட் அடிப்படையில யார் தவறுன்னு சொல்றேன்? ரெண்டாயிரத்தி ஐநூறு தவறுன்னு சொல்றேன். ஒரு ஆன்சர். இன்னொரு ஆன்சர் என்ன வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க எல்லாரும் இருக்காங்கல்ல, இவங்க எல்லாரும் இருக்காங்கல்ல, ரொம்ப நல்லவங்க. இவங்கல்ல ஒருத்தர் ஸ்கொயர் வேல்யூ இல்ல. யாருன்னு பாத்தீங்கன்னா இவரு நாற்பதோடைய ஸ்கொயர், இவரு ஐம்பதோட ஸ்கொயர், இவரு அறுபதோட ஸ்கொயர். ஆனா இவரு எந்த ஸ்கொயர் வேல்யூ இல்ல. அப்ப இவரு தப்பு. அப்ப நமக்கு ரெண்டு ஆன்சர் வருது. சார் ரெண்டாயிரத்தி ஐநூறுன்றது லீப் இயர், லாஜிக் கரெக்டா இருக்கு சார், யோசிக்கலாம். ஒரு மாணவன், ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் போற மாணவன் வந்து இப்படி யோசிச்சிருக்கலாம், தப்பே கிடையாது. அதே மாதிரிதான் சார் ஸ்கொயர் வேல்யூ வச்சு யோசிச்சிருக்கலாம். ஏன்னா எல்லாருக்கும் தான் ஸ்கொயர் வேல்யூ நல்லா தெரியுமே. அப்ப ஸ்கொயர் வேல்யூ வச்சு யோசிக்கிறது தப்பு கிடையாது. அப்ப ஒரே கேள்விக்கு ரெண்டு ஆன்சரா சார்னா ஆமாங்க, இது இது மாதிரி பாதி பேர் சிந்திச்சிருப்பாங்க, இது மாதிரி பாதி பேர் சிந்திச்சிருப்பாங்க. மேபி இதெல்லாம் ஒரு கன்ஃபியூசிங் ஆப்ஷன் உள்ள ஒரு கொஸ்டின் கொஸ்டினுடைய டைப்ஸ் தான். சோ இந்த மாதிரி எல்லாம் கேட்கும் பொழுது உன்னுடைய ஆன்சர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இருந்ததுன்னா இந்த ரெண்டு கொஸ்டினுக்குமே என்ன, இந்த ரெண்டு ஆப்ஷனுக்குமே என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா மார்க் வழங்குவாங்க. அதனால அதை நினைச்சுதான் பயப்படாதீங்க. ஓகேவா? சோ ரெண்டுமே தான் ஆன்சர் இப்போதைக்கு நான் சொல்றேன். ஓகேவா? அடுத்தது இன்னொரு சீரியஸ் கொடுத்திருக்காங்க. ஓகேவா? இந்த சீரியஸ்ல கண்டினியூஸா வர்றது எதுன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இப்ப பிசிடி, பிசிடி, டிக்கு அடுத்த லெட்டர் என்னது? இ. எந்த கேப்புமே விடல. அடுத்தது இஎஃப்ஜி தொடர்ந்து வருது. ஜிக்கு அடுத்த லெட்டர் I கண்டிப்பா இல்ல. ஹெச்ன்ற ஒரு லெட்டர் கேப் விட்டுருக்காங்க. இங்க எதுவுமே கேப் விடல, இங்க ஹெச்ன்ற ஒரு லெட்டர் கேப் விட்டுருக்காங்க. அடுத்து ஐஜேகே, இங்க பாருங்க, கேல இருந்து என், எல், எம் ரெண்டு லெட்டர். ஃபர்ஸ்ட் கேப்பே இல்ல, அடுத்தது ஒரு லெட்டர் கேப், அடுத்தது ரெண்டு லெட்டர் கேப், அப்ப அடுத்தது மூணு லெட்டர் கேப், அடுத்தது கண்டிப்பா எத்தனை லெட்டர் இருக்கணும்? நாலு லெட்டர். அப்ப விக்கு அடுத்து நாலு லெட்டர் விட்டுடணும். டபிள்யூ எக்ஸ் ஒய் ஜெட் இந்த நாலு லெட்டரை விட்டுட்டு எழுதணும். சோ நாலு லெட்டரை விட்டுட்டு எழுதுனா என்னன்னு வரும்? ஏபிசி. அப்ப விடுபட்ட இடத்துல இருக்கக்கூடிய ஆப்ஷன் என்ன? ஏ பி சி. ஓகேவா? சோ அடுத்தது ஒன்பதாவது கொஸ்டின் வந்து ஒரு கேலண்டர் சம் கொடுத்திருக்காங்க. ஆக்சுவலா இது வந்து கொஸ்டின் இங்க நான் கீழே சால்வ் பண்ணுவேன், எனக்கு பிளேஸ் தேவைப்படுது. சோ இங்கிலீஷ் மீடியம் கொஸ்டின் வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, நம்ம தமிழ் மீடியம் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். ஏப்ரல் இருபத்தி ஏழு வியாழக்கிழமை மிஸ்டி தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிறார். அப்ப ஏப்ரல் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி மிஸ்டின்ற ஒரு பொண்ணு அவங்களுடைய பர்த்டேவை செலிப்ரேட் பண்றாங்க. எனில் அக்டோபர் இருபதாம் தேதி பிறந்த ஆராத்யா தன்னுடைய பிறந்த நாளை எந்த கிழமை கொண்டாடுவார்? அப்ப ஏப்ரல் மாசத்துல ஆரம்பிச்சு நீ எந்த மாசம் வரையும் நாளை கணக்கெடுக்கணும்? அக்டோபர் வரையும் கணக்கெடுக்கணும். ஏன்னா ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமைனா அக்டோபர் இருபதாம் தேதி என்ன கிழமைன்னு கேட்டிருக்காங்க. சோ ஏப்ரல்ல இருந்து போயிடலாமா? April, May, June, July, August, September, October, இந்த மாசம் எல்லாத்தையுமே நீ கணக்கெடுத்து ஆகணும். சோ கணக்கெடுத்துடலாமா? வேகம். நடுவுல இருக்க மாசம்லாம் கண்டிப்பா ஃபுல் ஃபுல் தான். மே மாசம் முப்பத்தொரு நாள், ஜூன் முப்பது நாள், ஜூன் ஜூலை முப்பத்தி ஒன்னு, ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்னு, செப்டம்பர் முப்பது, அக்டோபர் மாசம் எனக்கு இருபதாம் தேதி தான் தெரியணும் என்ன கிழமைன்னு. அதனால நான் அதை ஃபுல்லா எடுத்துக்க வேண்டியது இல்லை. அந்த இருபதாம் தேதி எடுத்துக்கிட்டா போதும். அக்டோபர் மாசம் இருபதாம் தேதி எடுத்துக்கிட்டா போதும். ஏப்ரல் மாசம் இருபத்தி ஏழாம் தேதியில இருந்து தான் என் கணக்கே ஆரம்பிக்குது. அப்ப அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இருபத்தி ஆறு நாள் எனக்கு தேவையே இல்லை. அப்ப இருபத்தி ஏழுல இருந்து ஆரம்பிக்குதுன்னா ஏப்ரல்ல மொத்தமே முப்பது நாள் தான். இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, அந்த நாலே நாள் தான் எனக்கு தேவை. சோ நாலுன்னு போட்டுக்கிறேன். இப்ப இது எல்லாத்தையும் கூட்டுங்க. நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, இங்க மூணு மூணு ஆறு, ஆறு மூணு ஒன்பது, ஒன்பது மூணு பன்னெண்டு, பன்னெண்டு மூணு பாஞ்சு, பாஞ்சு ரெண்டு பதினேழு. அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா முதல் நாள், முதல் நாள்னு எது சொல்றாங்க? ஏப்ரல் மாசம் இருபத்தி ஏழு. அந்த முதல் நாள் வியாழக்கிழமையா இருந்ததுன்னா, முதல் நாள் வியாழக்கிழமையா இருந்ததுன்னா நூத்தி எழுபத்தி ஏழாவது நாள் என்ன கிழமை? இதுதான் அவங்க நம்மள கேட்கறது. முதல் நாள் வியாழக்கிழமைனா நூத்தி எழுபத்தி ஏழாவது நாள் என்ன? அப்ப நூத்தி எழுபத்தி ஏழு நீ ஏழால வகுக்கணும். ஏழால வகுத்தா பதினேழுல எத்தனை ஏழுமா இருக்கு? ரெண்டு ஏழு. பதினேழுல எத்தனை ஏழு இருக்கு? ரெண்டு ஏழு. ஏன்னா ரெண்டு ஏழு பதினாலு. போ மிச்சம் மீதி பதினாலு போக பதினேழுல பதினாலு போயிடுச்சா மிச்சம் எவ்வளவு மிதிச்சு மூணு. அந்த மூணு பக்கத்துல எடுத்து வந்துரு. முப்பத்தி ஏழு இருக்கு. முப்பத்தி ஏழுல எத்தனை ஏழு இருக்கு? முப்பத்தஞ்சுனா ஐ ஏழு முப்பத்தஞ்சு. அப்ப அஞ்சு. அப்ப மீதி எவ்வளவு மீந்துச்சு? ரெண்டு. ரெண்டுன்றது மீதிமா? ஓகேவா? முழுமையா அடிப்பட்டது என்ன? இருபத்தஞ்சு. இது அதுக்கு நமக்கு தேவையில்லை. ஏன்னா கணக்கு போடும்போது நமக்கு அந்த மீதி தான் அவசியம். ஓகேவா? அப்ப நூத்தி எழுபத்தி ஏழு ஏழால் அடிச்சா இருபத்தஞ்சு முறை முழுமையா அடிபட்டு மீதி எவ்வளவு மீந்திருக்கும்? ரெண்டு. அந்த ரெண்டு தான் இப்ப ஆன்சரே. இப்போ என்ன கிழமை கொடுத்திருக்காங்க? முதல் நாளா வியாழக்கிழமை. அப்ப முதல் நாள் வியாழக்கிழமைனா நமக்கு கிடைச்சிருக்கிற மீதியோ ரெண்டு. அந்த அந்த தேதியில இருந்து என்ன ஆரம்பி? அப்ப வியாழன் வெள்ளி. மீதி ரெண்டு கிடைச்சிருக்கிறதுனால வியாழன்ல இருந்து என்ன? வியாழன் வெள்ளி. அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு ஆன்சர். அப்ப ஆன்சர் என்னது? வெள்ளிக்கிழமை. ஓகேவா? ஆன்சர் என்னது? வெள்ளிக்கிழமை. வியாழன் வெள்ளி. இதே எனக்கு மீதி அஞ்சு வந்துருந்துச்சுன்னா வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு திங்கள் அப்படின்னு இருப்பேன். மீதி எனக்கு ஆறு வந்துருந்துச்சுன்னா வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் அப்படின்னு எழுதியிருப்பேன். ஓகேவா? சோ புரியுதா? அந்த கிழமையில இருந்து என்ன ஆரம்பிங்க. ஓகே, அடுத்தது சரியாக இருக்கும். இது வந்து ஈக்குவேஷன் ரீப்ளேஸ்மெண்ட் சொல்லியிருக்காங்க. என்னன்னா இந்த கொஸ்டின் மார்க் இருக்குல்ல, அந்த கொஸ்டின் மார்க் இருக்கிற இடத்துல நம்ம சிம்பிள்ஸ் ரீப்ளேஸ் பண்ணோம்னா என்ன ஆன்சர், எந்த ஈக்குவேஷன் கரெக்டா வரும்னு கேக்குறாங்க. மேபி ஃபர்ஸ்ட் இருபத்தி ஏழு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் செக் பண்றேன். இங்க வகுத்தல் இருக்கா? அந்த வகுத்தல் ஒன்பது கூட்டல் பதினெட்டு is equal to இருபத்தி நாலு கூட்டல் பன்னெண்டு. அந்த கொஸ்டின் மார்க் எடுத்துட்டு இந்த ஏ ஆப்ஷன்ல இருக்க சிம்பிள் எல்லாம் நடுவுல போட்டிருக்கேன். இப்ப இதை பாருங்க, இருபத்தி நாலையும் பன்னெண்டையும் கூட்டினா முப்பத்தி ஆறு. அப்ப இங்க சமக்குறி போட்டிருக்காங்க, சமம் ஈக்குவல். அப்ப முப்பத்தி ஆறு தான். இதை இதை நீ சால்வ் பண்ணா முப்பத்தி ஆறு வரணும். வருதான்னு பாருங்க. இருபத்தி ஏழு ஒன்பதால் அடிச்சா மூணு, மூணு பிளஸ் பதினெட்டு, பதினெட்டோட மூணு கூட்டினா வெறும் இருபத்தி ஒண்ணு தாங்க. சமமா வரல இல்ல. அப்போ ஃபர்ஸ்ட் ஏ ஆப்ஷன் தப்பு. ஏ ஆப்ஷன் என்னது? தப்பு. சி ஆப்ஷன் செக் பண்ணிடுவோம். இருபத்தி ஏழு வகுத்தல் ஒன்பது பெருக்கல் பதினெட்டு சமம் இல்ல, சமம் இல்ல மா, சமம் இல்லம்மா. இது என்ன குறி? ஓபன், இந்த பக்கம் கிரேட்டர் தென் சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த பக்கம் இருக்கவங்க பெருசா வரணுமா. அடுத்தது இருபத்தி நாலு கூட்டல் பன்னெண்டு, இங்க கூட்டல் தான் இருக்கு, அதை போட்டேன். அப்ப இருபத்தி நாலு பன்னெண்டையும் கூட்டினா என்னது? முப்பத்தி ஆறு. அப்ப முப்பத்தி ஆறை விட பெரிய நம்பர் இந்த பக்கம் வரணும். இதை சால்வ் பண்ணா வந்துச்சுன்னா இது கரெக்ட். இருபத்தி ஏழு ஒன்பதால் அடிச்சா மூணு, மூணு பதினெட்டு, பதினெட்டு ரெண்டால பெருக்கினாலே முப்பத்தி ஆறு. இங்க பதினெட்டு மூணால பெருக்கி இருக்காங்க, ஐம்பத்தி நாலு வரும். அப்ப கண்டிப்பா முப்பத்தாறை விட அது என்னது பெருசு. அப்ப சி ஆப்ஷன் தான் சரி, அந்த கேள்விக்குறிகளை ரீப்ளேஸ் பண்ணி போடுறதுக்கு. அடுத்தது பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்கும் சொல்லிட்டு திருப்பி நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. நமக்கு நிறைய பொருந்தாதது இருக்கு, எல்லா பொருந்தாததையும் நம்ம கண்டுபிடிச்சதான் ஆகணும். ஏன்னா இது ஒரு முக்கியமான டாபிக்ல உள்ள ஒரு முக்கியமான கொஸ்டின். ஓகேவா? சோ என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. Very important question. இந்த லாஜிக் வந்து யோசிச்சுங்க, நாலு மணி எக்ஸாம்ல வரும்போது கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது, கண்டுபிடிக்கிறதுக்கு வசதியா இருக்கணும். இப்போ இங்க முப்பத்தி ஏழுன்னு கொடுத்துருக்காங்களாமா? என்னமா கொடுத்துருக்காங்க? முப்பத்தி ஏழு. இந்த முப்பத்தி ஏழோட ஒரு நம்பரை கூட்டு முப்பத்தி எட்டு. அந்த முப்பத்தி எட்டினுடைய ஸ்கொயர் தாமா இவங்க. அந்த முப்பத்தி எட்டினுடைய ஸ்கொயர் தான். எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம்னா, சார் எப்படி சார் இப்ப கண்டுபிடிக்கிறதுனா, முப்பத்தி எட்டு ஸ்கொயர் பண்றது ரொம்ப ஈஸி தான். இந்த ரெண்டு நம்பர் பிரிச்சுக்கோங்க. மூணு ஸ்கொயர் பண்ணா ஒன்பது, எட்டு ஸ்கொயர் பண்ணா அறுபத்தி நாலு. ஒன்னும் பண்ணலாமா? மூணு ஸ்கொயர் எட்டு ஸ்கொயர் தனித்தனியா எழுதியிருக்கேன். அடுத்தது மூணு எட்டையும் பெருக்குனா இருபத்தி நாலு, மூணு எட்டையும் பெருக்குனா இருபத்தி நாலு. இப்ப நாலு, இது பதினாலு, பத்து, பதினாலு, அவ்வளவுதான் வந்துருச்சா? ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி நாலு. அப்ப முப்பத்தி எட்டினுடைய ஸ்கொயர் தான் இங்க எழுதிருக்காங்க. அப்ப பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த நம்பர் அதோட ஒன்ன கூட்டினா வர ஸ்கொயர் வேல்யூ தான் இங்க எழுதி இருக்கிறது. இப்ப இங்க நாற்பத்தாறு இருக்கானா? நாற்பத்தாறோட ஒண்ணு கூட்டினா நாற்பத்தி ஏழு. நாற்பத்தி ஏழு ஸ்கொயர் செக் பண்ணலாமா? நாலு ஸ்கொயர் பதினாறு, ஏழு ஸ்கொயர் நாற்பத்தி ஒன்பது, நாலையும் ஏழையும் பெருக்குனா இருபத்தி எட்டு. இங்கதான் எழுதணும், கடைசி இலக்கத்தை விட்டு அதுக்கு முன்னாடி தான் எழுதணும். இப்ப இதை கூட்டுங்க பார்க்கலாம். ஒன்பது, எட்டு எட்டு பதினாறு, இருபது. அடுத்தது ஆறு நாலு பத்து பன்னெண்டு ரெண்டு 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 ஜீரோ ஒன்பது வந்துருச்சா? அப்போ இங்க எழுதியிருக்கிற நம்பரோட ஒண்ணு கூட்டி அதை ஸ்கொயர் பண்ணா இங்க இருக்காங்க. கடைசி செக் பண்ணிடலாமா? அது எழுபத்தி ஏழு. எழுபத்தி ஏழோட ஒண்ணு கூட்டினா எழுபத்தி எட்டு. எழுபத்தி எட்டு ஸ்கொயர் பண்ணுங்க. ஏழு ஸ்கொயர் நாற்பத்தி ஒன்பது, எட்டு ஸ்கொயர் அறுபத்தி நாலு, ஏழு எட்டு ஐம்பத்தி ஆறு, நாலு பதினெட்டு, பத்து இருபது ஆறு, ஆறாயிரத்தி எண்பத்தி நாலு வந்துருச்சா? அப்ப இது எல்லாமே ஒரே மாதிரி இருக்கு. இவங்க தான் தப்பா இருக்காங்க. என்னன்னா இங்க ஐம்பத்தி நாலு ஸ்கொயர் எழுதல, ஐம்பத்தி மூணு ஸ்கொயர் எழுதிருக்காங்க. அதாவது மைனஸ் ஒன். எல்லாத்துலயும் கூட்டி எழுதிருக்காங்க, இங்க மட்டும் கழிச்சு எழுதிருக்காங்க. அதனால மைனஸ் ஒன். ஓகேவா? அதனால அவர் தான் தப்பு. அடுத்தது பன்னெண்டாவது கொஸ்டின், விடுபட்ட எண்ணமா? மறுபடியும் விடுபட்ட எண் வந்திருக்கு. இருபத்தி எட்டு, முப்பது, முப்பத்தி ஆறு, நாற்பத்தி எட்டு, கேள்விக்குறி, தொண்ணூத்தி எட்டு, நூத்தி நாற்பது. இப்ப இந்த இருபத்தி எட்டு, முப்பது, முப்பதாயிரம், நாற்பத்தி எட்டுன்னு இருக்குல்ல. இப்ப இந்த இருபத்தி எட்டுல இருந்து முப்பதுக்கு போறேன். இருபத்தி எட்டுல இருந்து எங்க போறேன்? முப்பதுக்கு போறேன். எவ்வளவு வித்தியாசம்? ரெண்டு. அடுத்தது ஆறு வித்தியாசம். அடுத்தது பன்னெண்டு வித்தியாசம் சார். அடுத்த வித்தியாசம் தெரியல, அதுக்கு அடுத்த வித்தியாசம் தெரியல, கடைசி வித்தியாசம் நாற்பத்தி ரெண்டு. ஏன்னா நூறு வந்துச்சுன்னா நாற்பது எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு. அப்ப இந்த ரெண்டு வித்தியாசம் எனக்கு தெரியல. இங்க என்ன வித்தியாசம் வரும், இங்க என்ன வித்தியாசம் வரும்னு எனக்கு தெரியல.
சரி, இதுக்கு அடுத்த வித்தியாசத்தை கண்டுபிடிக்கிறேன். இந்த வித்தியாசத்தை வச்சு எனக்கு ஒண்ணும் புரியல. அதனால அடுத்த வித்தியாசம் ஆறுல ரெண்டு போச்சுன்னா நாலு, பன்னெண்டுல ஆறு போச்சுன்னா ஆறு, நாலு ஆறுன்னு வந்திருக்கு. அப்ப அடுத்த வித்தியாசம் எட்டா இருக்கலாமா? அதுக்கு அடுத்த வித்தியாசம் பத்தா இருக்கலாமா? அதுக்கு அடுத்த வித்தியாசம் பன்னெண்டா இருக்கலாமா? நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டுன்னு எழுதிருக்கேன். இப்போ பன்னெண்டோட எட்டை கூட்டினா இருபது, இருபதோட பத்தை கூட்டினா முப்பது, முப்பதோட பன்னெண்டு கூட்டினா நாற்பத்தி ரெண்டு வந்துச்சா? சரியா தானே இருக்கு. அப்ப இந்த நாற்பத்தி எட்டோட இந்த இருபதை கூட்டினா இங்க இருக்கிற நம்பர் வந்துரும் அறுபத்தி எட்டு. Answer option A. ஓகேவாமா? விடுபட்ட எண் கண்டுபிடிச்சிட்டோமா? அடுத்தது இந்த மாதிரியான ஒரு கொஸ்டின் வந்து railway எக்ஸாம்ஸ்ல முக்கியமா கேட்பாங்க, SSC முக்கியமா கேட்பாங்க, நல்லா கத்து வச்சுக்கோங்க. பத்தொன்பது கூட்டல் ரெண்டு இன்டூ ரெண்டு பிளஸ் மூணு ஈக்குவல் டு முன்னூத்தி அறுபத்தி ஒன்பதுன்னு சொல்றாங்க. என்ன சார் பத்தொன்பது ரெண்டால பெருக்குனா முப்பத்தி எட்டு தான் வரும், முப்பத்தெட்டு ரெண்டால பெருக்குனா என்னென்னவோ பண்றீங்களே, கடைசியில முன்னூத்தி அறுபத்தி ஒன்பதுன்னு பெரிய விடையை சொல்றீங்களே. ஒண்ணு இல்லம்மா, இந்த பத்தொன்பது கூட்டல் ரெண்டு இன்டூ ரெண்டு பிளஸ் மூணு ஈக்குவல் டு முன்னூத்தி அறுபத்தி ஒன்பதுனா இவன் இந்த சிம்பிள் சொல்லியிருக்கான் பாரு, கூட்டல் பெருக்கல் கூட்டல்னு, அந்த மாதிரியே பண்ணிருக்க மாட்டான், அவன் வேற மாதிரி பண்ணிருப்பான். அந்த வேற மாதிரி எந்த மாதிரி நீ கண்டுபிடிக்கணும், அப்பதான் நீ வேற மாதிரி போஸ்டிங் அடைவ. ஓகேவா? சோ அப்ப இந்த பத்தொன்பது ரெண்டு ரெண்டு மூணு என்னன்னா ஒண்ணு இல்லை, இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு நம்பர் என்ன பண்றாங்க பாக்குறதுக்கு தான் இது பத்தொன்பது பிளஸ் ரெண்டு, ஆனா அது பத்தொன்பது பிளஸ் ரெண்டு இல்ல, பத்தொன்பது அடுக்கு ரெண்டு. பவர் பவர் பத்தொன்பதினுடைய அடுக்கு என்ன ரெண்டு, இது ரெண்டுன்னு இருக்க கீழே பேஸ், அதனுடைய பவர் மூணு, இது ரெண்டுத்தையும் கூட்டி இருக்காங்க. புரியுதா சொல்றது? அப்ப ரெண்டு ரெண்டு அடுக்கு மூணு, பத்தொன்பது பத்தொன்பது அடுக்கு ரெண்டு, பத்தொன்பது ஸ்கொயர் என்னன்னா முன்னூத்தி அறுபத்தி ஒண்ணு, ரெண்டினுடைய கியூப் என்னன்னா எட்டு, ரெண்டுத்தையும் கூட்டினா முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது. ஏன்னா இது முன்னூத்தி அறுபது கூட ரிலேட் பண்ணணும்னா பத்தொன்பது ஸ்கொயர் பண்ணாதான் முடியும். சோ பத்தொன்பது ஸ்கொயர் பண்ண பத்தொன்பது ஸ்கொயரோட இந்த ரெண்டு கியூப் ஆட் பண்ண முடிஞ்சிச்சு முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது. இது அடுத்து இந்த ஈக்குவேஷன்லயும் சரியா வருதான்னு செக் பண்ணுங்க. இருபத்தி மூணு டூன்னு இருக்கா ஸ்கொயர் பிளஸ் ஆறு, ஆறு வந்து கீழே பேஸ் என்ன இருக்கு டூ, ஆறு ஸ்கொயர் என்ன வரணும் ஆன்சர் ஐநூத்தி அறுபத்தி அஞ்சு வரணும், ஐநூத்தி அறுபத்தி அஞ்சு வரணும். ஆறு ஸ்கொயர் ஈஸியா சொல்லிடலாம் முப்பத்தி ஆறு. இருபத்தி மூணு ஸ்கொயர் உனக்கு தெரியலன்னா இப்ப நான் கத்து கொடுத்தல ஸ்கொயர் அந்த மாதிரி போடுங்க. ரெண்டு ஸ்கொயர் நாலு, மூணு ஸ்கொயர் ஒன்பது, ரெண்டு மூணு ஆறு, அது ரெண்டு முறை எழுதிக்கோங்க. சோ ஒன்பது பன்னெண்டு அஞ்சு, அப்ப ஐநூத்தி இருபத்தி ஒன்பது பிளஸ் முப்பத்தி ஆறு, ஐநூத்தி இருபத்தி ஒன்பது முப்பத்தி ஆறு கூட்டினா ஐநூத்தி அறுபத்தி அஞ்சு வருமானா வரும். ஆமா, ஒன்பது ஒரு ஆறு பாஞ்சு, ஒரு ஒன்னு ரிமைண்டர், ரெண்டு மூணு அஞ்சு ஆறு அஞ்சு இருக்கு பாருங்க. அப்ப ஐநூத்தி அறுபத்தி அஞ்சு தான் வரும். சரி, அப்ப நம்ம போட்டுட்டு இருக்க வழி சரி, மிகவும் சரி. அப்ப அவங்க என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா ஏழு பிளஸ் மூணு பெருக்கல் பதினொன்னு பிளஸ் மூணு ஈக்குவல் டு கொஸ்டின் மார்க்னு கேட்டிருக்காங்க. அப்ப ஏழுன்றது அடிமானம், மூணுன்றதுனுடைய அடுக்கு பிளஸ் பதினொன்றுன்றது அடிமானம், மூன்று என்பது அதனுடைய அடுக்கு. அப்ப ஏழு கியூப் முன்னூத்தி நாற்பத்தி மூணு பிளஸ் பதினொன்னு கியூப் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒன்னு. இப்ப இதை கூட்டினா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒண்ணு முன்னூத்தி நாற்பத்தி மூணு கூட்டினா நாலு ஏழு ஆறு ஒன்னு ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலுன்னு சொல்லக்கூடிய ஏ ஆப்ஷன் விடையா வந்துடும். ஓகேவா? ஃபைன். அடுத்தது பதினாலு.
ஒரு கொஸ்டின் கொடுத்திருக்காங்க. சோ இது எழுதி தான் அடிக்கணும். ஒரு கோடிங் டிகோடிங் கொஸ்டின் தான். ஒரு மொழியில் ஒரு மொழியில் இந்த பாருங்க, ஒரு மொழியில் இந்த டை த ஷூஸ் இருக்கா? டை த ஷூஸ், இதை என்னன்னு எழுதுறாங்க? ஹிட்டு கா டாம். நான் புரியணுமே எழுதி போடுறேன், நீங்க அதுக்கு அடுத்தது வேற மாதிரி எழுதுங்க. அடுத்தது shoes of leather, shoes of leather, அதை என்னன்னு எழுதுறாங்க? கா லா ஃபாட். அடுத்தது leather and rexine, leather and rexine, rexine அதை என்னன்னு எழுதுறாங்கன்னா லோ டின் லாட்னு எழுதுறாங்க. இப்ப நம்மள என்ன கேக்குறாங்க? ஆஃபுக்கான குறியீடு என்னன்னு கேக்குறாங்க. ஆஃப்னா என்ன? ஆஃப், இந்த ஆஃப் இருக்குல்ல, இந்த ஆஃப், அதற்கான குறியீடு என்னன்னு கேக்குறாங்க. அப்போ முதல்ல லெதர் அடி, லெதர் இதுலயும் இருக்கு இதுலயும் இருக்கா? அப்ப அதுக்கான குறியீடு ரெண்டுத்துலயும் இருக்கும். அதுக்கான குறியீடு என்னன்னு பாத்தீங்கன்னா லாவா, லோ, லோ தான். ஓகே, இது லோ, லோமா, ஓகேவா? ஓகே, அப்ப லெதருக்கான குறியீடு அந்த லோ ரெண்டுத்துலயும் பொதுவா இருக்கு. ஷூஸ், ஷூ இங்கேயும் இருக்கா இங்கேயும் இருக்கான். அப்ப அவனுக்கு பொதுவான குறியீடு கா போச்சு. அப்ப ஆஃபுக்கான குறியீடு மீந்த வார்த்தையான ஃபார்டு தான் வரும். அப்போ answer option A, F O D. ஓகேவா? புரிஞ்சுதா? எழுதி அடிக்கணும். இதை வந்து எக்ஸாம் ஹால்ல பார்த்தே அடிச்சிடுவீங்க. அடுத்தது பதினஞ்சாவது கேள்வி. In a row of seventy-four girls, ஒரு வரிசையில் எழுபத்தி நாலு மாணவிகள் இருக்காங்க. எத்தனை பேர்? எழுபத்தி நான்கு மாணவிகள் இந்த வரிசையில் இருக்காங்க. அதுல Shweta is twenty-seventh from left end. ஸ்வேதான்ற பொண்ணு இடதுபுறத்துல இருந்து, இந்த வரிசையினுடைய இடதுபுறம் இதுமா, இந்த வரிசையினுடைய வலதுபுறம் இது. இதுல ஸ்வேதான்ற பொண்ணு எத்தனாவது இடத்துல இருக்காங்க? ஸ்வேதா இருபத்தி ஏழாவது இடத்துல இருக்காங்க இடதுபுறத்துல இருந்து. Palak is seventh to the right of Shweta. ஸ்வேதாவினுடைய வலதுபுறத்துல ஏழாவது ஆளு பாலக். அப்ப ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. ஏழாவது ஆள் யாரு? பாலக்னு ஒரு பையன். தமிழ்ல கொஸ்டின் முழுமை அடையல, அதனாலதான் இங்கிலீஷ் வச்சு சொல்றேன். அப்ப ஸ்வேதாவினுடைய வலதுபுறத்துல ஏழாவது ஆள் யாரு? பாலக். ஸ்வேதாவே இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழு பிளஸ் ஒரு ஏழு எவ்வளவுமா வரும்? முப்பத்தி நாலு. அப்போ இடது பக்கத்துல இருந்து பாலக் வந்து முப்பத்தி நாலு. அப்போ Palak position from right end of the row. அப்ப வலது பக்கத்துல இருந்து பாலக் எத்தனாவதுன்னு கேக்குறாங்க. வலது பக்கத்துல இருந்து பாலக் எத்தனாவது? அப்ப இடது பக்கத்துல இருந்து பாலக் முப்பத்தி நாலு. யாரை வச்சு கண்டுபிடிச்சேன்? ஸ்வேதா வச்சு கண்டுபிடிச்சேன். ஸ்வேதா இடது பக்கத்துல இருந்து இருபத்தி ஏழு, அவனோட ஏழாவது இடத்துல பாலக். அப்ப பாலக் முப்பத்தி நாலு இடது பக்கத்துல இருந்து. வலது பக்கத்துல இருந்து பாலக்கோட இடம் கேக்குறாங்க. அப்ப மொத்தமா வரிசையில எழுபத்தி நாலு. அதுல பாலக்குக்கு இந்த பக்கம் இருக்கக்கூடிய முப்பத்தி மூணு பேர் எனக்கு தேவை இல்லை. ஏன்னா வலது பக்கத்துல இருந்து கேட்கும் போது இந்த முப்பத்தி மூணு பேர் எனக்கு தேவையில்லை. சோ இந்த முப்பத்தி மூணு கழிச்சுட்டா பாலக் இடம் கிடைச்சிடும். சோ நாலுல மூணு போச்சுன்னா ஒண்ணு, ஏழுல மூணு போச்சுன்னா நாலு. அப்ப வலது பக்கத்துல இருந்து அவர் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஒண்ணு. So B option is the right answer. ஓகேவா?
ஓகே, பதினாறாவது கொஸ்டின் பாத்தீங்க அப்படின்னா இந்த certain code coding and decoding வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பயாலஜின்ற வார்த்தை எப்படி எழுதிருந்தா பிசிக்ஸ்ன்ற வார்த்தையை எப்படி எழுதுவாங்கன்றதுதான் கேள்வி. சோ பயாலஜின்ற வார்த்தையை என்னன்னு எழுதிருக்காங்கன்றத ஃபர்ஸ்ட் கீழே தூக்கி எழுதுங்க. இப்போ என்னன்னு எழுதிருக்காங்க? Y R L O L T B. இது எழுதும் போது எனக்கு ஒரு ஐடியா கிடைக்குது. Because நான் ஏபிசிடி எழுத சொன்ன மாதிரி எழுதி இருந்தீங்கன்னா இதை பார்க்கும் பொழுதே தெரியும் பி ஏன்பா ஒய்ன்னு மாத்தினாங்கன்னா பி எதிரெழுத்து தான் என்ன? ஒய். அப்ப ஐ எதிரெழுத்து ஆறு, ஓவினுடைய எதிரெழுத்து எல், எல் எதிரெழுத்து ஓ, ஓவினுடைய எதிரெழுத்து எல், ஜி எதிரெழுத்து டி, ஒய் எதிரெழுத்து பி. அப்ப பார்க்கும் போதே இது திருப்பியோ இல்ல ஏதோ பண்ணி எழுதல, எல்லாமே என்ன பண்ணிருக்காங்க? ஆப்போசிட் லெட்டர் எழுதியிருக்காங்க. அப்ப பிசிக்ஸ் என்ற வார்த்தையா எழுதணும்னா அதனுடைய ஆப்போசிட் லெட்டர் தான் நீங்க எழுதணும். சோ ஐக்கு ஆறு, சிக்கு எக்ஸ், எஸ்க்கு ஹெச், ஒய்க்கு பி, ஹெச்க்கு எஸ், பிக்கு கே. அப்ப K S B H R X H, K S B H R X H இங்க இருக்காங்களா? அவ்வளவுதான், பி ஆப்ஷன். சோ ஆப்போசிட் லெட்டர்ல நாங்க வந்து லெட்டர் சீரிஸ்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம், போய் பாத்தீங்கன்னா கரெக்டா தெரியும் உங்களுக்கு. சோ நான் அதையும் திருப்பி உங்களுக்கு கொடுக்குறேன் ஒரு முறை, ஓகேவா? அடுத்தது செவன்டீன், நாலு இன்டூ ஒன்பது இன்டூ மூணு, அதை நாலுன்னு எழுதுறாங்க. அஞ்சு இன்டூ மூணு இன்டூ ஒன்னு, அதை மூணுன்னு எழுதுறாங்க. ஒன்பது இன்டூ ஒன்பது இன்டூ ஏழு, அதை என்னன்னு எழுதுவாங்கன்னு கேட்பாங்க. நிறைய பேர் ரொம்ப புத்திசாலியா யோசிக்கிற மாதிரி இந்த நாலு எங்க இருந்து எழுதுனாங்கன்னா முதல் லெட்டர், முதல் எழுத்து, அடுத்தது எண், இது ரெண்டாவது எண். அப்ப இங்க மூணாவது எண் எழுதியிருப்பாங்க ஏழு அப்படின்னு சொல்லிடுவீங்க. ஏழு வேற ஆப்ஷன்ல இருக்கா பத்தாத்து அப்படின்னு சொல்லிடுவீங்க. ஆனா தப்பு, அந்த மாதிரி எல்லாம் எழுதுவாங்கல்ல, ஒண்ணுத்துல ஒண்ணு, இன்னொன்னுத்துல ஒண்ணு, இன்னொன்னுத்துல ஒண்ணு எல்லாம் எடுக்க மாட்டாங்க. அப்ப என்ன லாஜிக் யூஸ் பண்ணிருக்காங்கன்னா அந்த நாலு ஒன்பது மூணு எல்லாத்தையும் கூட்டுங்க பார்க்கலாம். ஒன்பது ஒரு நாலு பதிமூணு, பதிமூணு ஒரு மூணு பதினாறு. அந்த பதினாறுக்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தா என்ன வரும்? நாலு. அதுதான் இங்க எழுதியிருக்காங்க. புரியுதா? அப்ப உள்ள பெருக்கல் இல்ல மாதிரி எல்லாமே கூட்டி இருக்காங்க. கூட்டி வர விடைக்கு என்ன பண்ணிருக்காங்க? ஸ்கொயர் ரூட் எடுத்திருக்காங்க. அப்ப அடுத்தது பாருங்க, அஞ்சு பிளஸ் மூணு பிளஸ் ஒன்னு, ஐமூ எட்டு, எட்டு ஒன்னு ஒரு ஒன்னு ஒன்பது, ஒன்பதுக்கு கியூப் ஸ்கொயர் ரூட் எடுத்தா மூணு, அங்கதான் மூணு வந்திருக்கு. அப்ப அடுத்தது ஒன்பது பிளஸ் ஒன்பது பிளஸ் ஏழு பதினெட்டு, பதினெட்டு ஒரு ஏழு இருபத்தி அஞ்சு, இருபத்தஞ்சுக்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தா என்ன ஆன்சர்? ஏ ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய அஞ்சு. ஓகேவா? அடுத்தது பதினெட்டு, பதினெட்டாவது கொஸ்டின் வந்து என்னன்னு கொடுத்திருக்காங்க? கோடிங் அண்ட் டீகோடிங் கொடுத்திருக்காங்க. சோ இங்க வச்சு explain, sorry coding and decoding பாருங்க, சிலாகிசம் கொடுத்திருக்காங்க. சோ நான் தமிழ் வச்சு எக்ஸ்பிளைன் பண்றேன். அனைத்து கோப்பையும் தட்டுக்கள், அனைத்து கோப்பை, எல்லா கோப்பையும் என்னன்னு பாத்தீங்கன்னா தட்டுகள். சில தட்டுகள் கண்ணாடி ஆகும், சில தட்டு மட்டும் என்னது? கண்ணாடி. ஓகேவா? அப்ப கோப்பையும் கண்ணாடியும் சேரக்கூடாது. இப்ப முடிவுகளை படிங்க. சில கண்ணாடிகள் கோப்பை ஆகுமான்னு கேக்குறாங்க. சில கண்ணாடிகள் கோப்பை டச் ஆயிருக்கா? இல்ல. அப்ப முதல் முடிவு தவறு.
ரெண்டாவது முடிவு என்ன கேக்குறாங்கன்னா அனைத்து கண்ணாடியும் கோப்பை ஆகும். எல்லா கண்ணாடியும் கோப்பைக்குள்ள இருக்கானா? கண்ணாடியும் கோப்பையும் டச் ஆகல. இப்ப இரண்டாவது முடிவும் தவறு. சோ ஆன்சர் இரண்டு முடிவுகளுமே தவறு. Neither one nor two follows, ரெண்டுமே தப்பு. ஓகேவா? அடுத்து விடுபட்ட படம். இது ஈஸியான ஒரு கொஸ்டின் தானே, நீங்களே அசால்ட்டா போடுவீங்க. இந்த படம் இப்ப இந்த வட்டம் சேரணும், முக்கோணம் வந்து மேல் நோக்கி தான் இருக்கும், இந்த மாதிரி தான் முக்கோணம் இருக்கணும். அப்ப இது ஒன்றும் வரமாட்டாங்க, இவங்களும் வரமாட்டாங்க. இந்த ரெண்டு முக்கோணமும் மேல் நோக்கி தான் இருக்கு. ஆனா படம் இப்படி சேரணுமா? இப்படி சேரணும். பாக்குறதுக்கு ரெண்டு படம் ஒரே போலதான் இருக்கும். ஆனா இதுல எது சரின்னா ஏ ஆப்ஷன் தான். ஏன்னா அந்த வட்டம், அந்த கோடு எடுக்கிறோம்ல, அந்த இந்த கோடு, அது அந்த கோடு அந்த படத்தினுடைய நடுவுல இருக்கணுமே தவிர மூலையில இருந்து வரக்கூடாது. ஏன்னா இங்க எங்க இருக்கு பாருங்க, மூலையில இருந்து வருது. அப்ப பாக்குறதுக்கு சின்ன விஷயம் பொம்மை, ஆனா தப்பு பண்ணிடுவோம். சோ மூலையில இருந்து அது வரக்கூடாது, நடுவுல இருந்து தான் வரணும். அப்ப ஏ ஆப்ஷன் சரி. ஓகேவா? லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஸ்டின், கண்ணாடி பிம்பங்கள் மிரர் எங்க வச்சிருந்தா இந்த படம் எப்படி கொடி ரிஃப்ளெக்ட் ஆகும்? கொடி இப்படி வந்திருக்குமா? சோ அப்படி வரக்கூடிய கொடி வந்து ரெண்டு இடம் இருக்கு. சோ ஏ வராது, டி வராது. வட்டம் எப்படி வந்திருக்கும்? இங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு. சோ பி ஆன்சர், சியும் வராது. முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். கண்ணாடி பிம்பங்களை ஒரு பேப்பர்ல வரைஞ்சிட்டு அது இப்படி திருப்பி பார்த்தாலே கண்ணாடி பிம்பம் தெரிய ஆரம்பிச்சிடும். சோ இவ்வளவுதாம்மா இன்னைக்கு ரீசனிங் கொஸ்டின். இருபது கொஸ்டின் நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. முப்படை பயிற்சி மையத்தை உங்களுக்கு நாங்க நிறைய விஷயங்களை தெரிய காத்துக் கொண்டிருக்கிறோம். நீங்களும் பயனடைய காத்திருங்க. Thank you.